ஹாய் டிக்கு டொக்கு இதமா பதமா ரதமா செமையா அந்த மாதிரி ஒரு மசாலா தேநீர். அதாவது நல்ல ஒரு 3 கப் 4 கப் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ள இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு, பட்டை சொட்டை, ஜாதி பத்திரி எல்லாம் போட்டு செமையாக அந்த மாதிரி கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்ச பிறகு நல்லா தேயிலையெல்லாம் போட்டு, இது வந்து ஸ்ரீலங்கன் தேயிலை, நல்லா தடி தடிமா இருக்குன்னு நெருப்பு குச்சி இல்லை தே டிக்குடோக்கு, அது வந்து தேயிலை ஸ்ரீலங்கன் தேயிலை. நல்லா பசுப்பாலையும் ஒரு 2 கப் நல்லா கட்டி பசுப்பாலையும் போட்டு அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. விளங்குச்சு? நல்லா சுண்டை கொதிக்கணும். விளங்குச்சு? நல்லா பாலும் கொதிச்சு தண்ணி கிண்ணி அந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டைக்கிட்டு எல்லாம் அவிஞ்சு சேர்ந்து வர நல்ல சுகர், அதாவது சீனி தேவையான அளவுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சோறை போட்டு திருப்பியும் அவள் அந்த மாதிரி சுண்டை கொதிக்கணும். நல்லா பொங்கி திரண்டு வர நல்லா சுண்டை கொதிச்சு வர செமையாக இருக்கும். அந்த மாதிரி ரதமாக இருக்கும். ஒரு 2 வடையும் ஒரு மசாலா டீயும் செமையாக இருக்கும். ஒரு முரடு டீயையும் குடிச்சு வடையையும் கடிக்க செமையாக தான் இருக்கும். அந்த பார்த்தீங்களா? இப்போ நல்லா நுட்டகாக்க அந்த மாதிரி அதை கலக்கி விடுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு பாலை வந்து கொஞ்சம் தூக்கலாக கொஞ்சம் கூட விடுங்க. இந்த இது வந்து பார்த்தீங்களா தடி தடியாக இருக்குது. விளங்குச்சு? இது வந்து ஸ்ரீலங்கன் ஒரிஜினல் தேயிலை அந்த மாதிரி அட்டகாசமாக இருக்கும். இதமாக பதமாக ரதமாக செமையாக சொல்லி வேலையில் நல்ல மசாலா டீ. எங்களை விட்ட தினமும் காலையில் இந்த மசாலா டீ தான் நாங்கள் குடிக்கிறது. இப்போ என்ன செய்யுங்க, ஒரு சின்ன ஒரு அண்டா உண்டா ஏதோ ஒரு கப்பண்டு எடுங்க. எடுத்துட்டு இந்த கேட்டில் இருக்குல்ல அவளை தூக்கி மேலே உசக்க விட்டு டீயை வந்து அந்த கப்புக்குள்ளே ஊற்றுங்க. வடிகட்டி ஊற்றுங்க. ஏன்னா அதில் ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குது. எவ்வளோத்துக்கு உசத்தி ஊற்றுறீங்களோ அவ்வளோத்துக்கு ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குது. விளங்குச்சு? நல்லா வடிகட்டி எடுத்து போட்டு ஒரு பக்கத்தில் சைடில் வச்சுட்டு சுட சுட நல்லா கடலை வடை அல்லது உளுந்து வடை செமையாக இருக்கும். அந்த மாதிரி டீயோட சொல்லி வேலையில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதமாக பத்தமா ரதமாக செமையாக அந்த மாதிரி அட்டகாசமான மசாலா டீ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. செமையாக இருக்கும். சுட சுட குடிக்க குளிர்காலத்தில் மழைக்கு சுட சுட குடிக்க உடம்புக்கும் நல்லா. இது ஒரு ஆரோக்கியமான நல்ல ஒரு மூலிகையான டீ. ட்ரை பண்ணி பாருங்க டீ கிடக்கு. ஓகே.